இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு பேட்டையில் இரத்த தானம் முகாம் நடந்தது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளையின் சார்பில் பேட்டையில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் வைத்து மாபெரும் இரத்த தான முகாம் நடந்தது. திருநெல்வேலி அரசு மருத்துவமனையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தும் இணைந்து நடத்திய இந்த முகாமில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த முகாமை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, துணைச் செயலாளர் சாந்து உமர், கோட்டூர் சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேட்டை கிளை தலைவர் பீர் முகம்மது, செயலாளர் காஜி மைதீன், பொருளாளர் பக்கீர் மீரான், துணைச் செயலாளர் சம்சுதீன், மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநெல்வேலி அரசு மருத்துவமனை கல்லூரி இரத்த வங்கி பிரிவு தலைமை மருத்துவர் டாக்டர் பிரதீபா தலைமையிலான குழுவினர் முகாமில் கலந்து கொண்டவர்களிடம் இரத்தம் சேகரித்தனர். தொடர்ந்து இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை பேட்டை கிளை தொண்டரணியினர் செய்தனர். நெல்லை மாவட்ட மருத்துவ சேவை அணி பொறுப்பாளர் கோட்டூர் சாதிக் ஒருங்கிணைப்பு செய்து நடத்தினார்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிகழட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை சார்பாக குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று இரத்த தான முகாம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த இரத்த தான முகாம் என்பது நமது பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அதிகமான அளவில் இரத்தம் தேவைப்படுவது காரணமாகவும், இன்று இந்த குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தை முன்னிட்டும் நமது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய சார்பாக உலகம் எங்கும் நாம் இதை இரத்த தான முகாம்களை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். வளைகுடா நாடுகள், கேரளா, இது போன்ற பல்வேறு விதமான நாடுகளில் நமது ஜமாத் சார்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பிறர் நலம் நாடக்கூடிய செயலை அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். இதில் மற்ற மக்கள், அதாவது அனைத்து சகோதரர்களும் இதில் இந்த முகாமில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இதில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இப்படி அனைத்து சகோதரர்களும் ஒற்றுமையாக அன்றைய தினத்தில் குடியரசு தினத்தை அன்றைக்கும் சுதந்திர தின அன்னைக்கும் இஸ்லாமியர்கள் இந்த தமிழ்நாடுக்காக பலவித தியாகங்களை செய்து வந்து கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படை நோக்கமாகவும் நாம் இந்த இரத்த தானத்தை அதிக அதிக அளவில் செய்து கொண்டிருக்கிறோம். இறைவன் எங்களுக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியின் மூலமாக ஒரு உயிரை வாழ வைத்தவர் அனைத்து உயிர்களையும் வாழ வைத்தவர் போர் ஆவார் என்கின்ற அடிப்படை நோக்கமாக இந்த இரத்த தானத்தையும் அதிகமான அளவில் மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதைவிட டெய்லி என்ன செய்கிறோம், இந்த அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானங்களை, குருதி கொடைகளை அனைத்து மக்கள் மூலமாக அந்த மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஒன்றை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் இறைவனுடைய அருள் கொடையால் இந்த தானத்தை சரியான முறையில் நாம் செய்து கொண்டு இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நற்காரியத்தை நாங்கள் அதிக அதிகமாக பிறருடைய நலத்தை நாடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இந்த பேட்டை கிளை சார்பாக.